உடலும் உள்ளமும் சிவநாமம் சொல்லும் மகா சிவராத்திரி உலகம் முழுவதும் இருக்கும் சிவாலயங்களில் நேற்றிரவு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதில் கோலாலம்பூர் செந்தூலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஆதீஸ்வரன் ஆலயத்தின் 4 கால பூஜையுடன் நடைபெற்ற சிவராத்திரி வழிபாட்டில் சுமார் 2000 பேர் கலந்து கொண்டனர்.
சிவபெருமான் லிங்கத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்ற நாளே மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி நாளில் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. பூஜை அபிஷேகங்களுடன் பஞ்சாட்சர மந்திரங்கள், தேவாரம், திருப்புகழ், திருவாசகத்துடன் பக்தர்கள் சிவன் புகழ் பாடும் பாமாலையை பாடி நேற்றிரவு பக்தி பரவசத்துடன் காணப்பட்டனர். ஆண்டுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் இந்நாளில் சிவனை வழிபடுவது முக்தியை தரும் என்று சிவபுராணம் கூறுவதாக ஆதீஸ்வரன் ஆலய தலைமை குருக்கள் மோகனசுந்தர சிவாச்சாரியார் தெரிவித்தார்.
மகா சிவராத்திரியானது அம்பிகையினுடைய அனுகிரகத்தால் ஏற்படுத்தப்பட்டது. சிவபெருமான் அனுகிரகம் செய்வத்தமையால் அம்பிகையினுடைய இந்த மகா சிவராத்திரி என்னை எப்படியெல்லாம் வணங்கணும், அந்த வணங்குதன் மூலமாக என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு சிவபெருமானே சொல்வதாக புராணங்கள், சிவமகா புராணங்கள்லாம், ஆகம ரீதியான சாஸ்திரங்கள்லாம் சொல்லுகின்றது.
இதனிடையே அண்மைய காலங்களில் மகா சிவராத்திரி வழிபாடுகளில் இளையோர்களின் வருகையும் ஈடுபாடும் அதிகரித்துள்ளதை காண முடிவதாக ஆலயத்தின் அறங்காவலர் பழனிவேல் சதாசிவம் கூறினார்.
இந்த நூற்றாண்டில் வந்து இளைஞர்கள் தான் கொஞ்சம் எழுச்சி தான் கூட இருக்குது உலக ரீதியில். மலேசியா மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இந்தியாவில் இப்போ இந்த ஈஷா சத்குரு லட்சக்கணக்கான பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாம் முக்கால்வாசி பேர் இளைஞர் தான். ஸோ அந்த ஈர்ப்பு இப்போ இருக்குது. இந்த கலியுகத்தில் இப்போ நினைக்கிறேன் ஆண்டவன் வந்து இளைஞரை இழுக்கிறாரு. ஸோ நீங்கள் பார்க்கலாம், வெளியில் இருக்க கூட்டத்தில் முக்கால்வாசி இள சமுதாயம்தான்.
சிவ வழிபாடு செய்யும் போது சகல செல்வங்களும் நிறைந்து மங்கள வாழ்வு உண்டாகும் என்பதை நம்புவதால் சிவராத்திரி வழிபாடுகளில் தாங்கள் கலந்து கொள்வதாக ஆலயத்திற்கு வந்த பொதுமக்களில் சிலர் கூறினர்.
சந்தோஷமா இருக்கு கோயிலுக்கு வந்தா. வேற என்ன இருக்குங்க எங்களுக்கு கோயிலுக்கு வரதை விட?
எத்தனை வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 10 வருஷம் கூட இருக்கும். வந்து
நாலு கால பூஜையிலேயே இருப்பீங்க?
இருந்துட்டு காலையில் தான் 8 மணிக்கு போவேன்.
நாளைக்கு காலையில் வரைக்கும் முழிச்சிருக்கிறது மிகவும் கஷ்டம் தான். பட் என்ன, நாங்கள் வந்து சிவனுக்காக வந்திருக்கோம். அட் the same time அது பழகிருச்சு, அதுக்காகவே லீவ் எடுத்து வந்திருக்கோம்.
இந்தியாவில் வந்து நான் 7 இயர்ஸ் இருந்தேன். ஸோ அங்கே தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் சிவராத்திரி எல்லாமே. இங்கே இந்த கோயிலில் ஃபர்ஸ்ட் டைம். டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. சிவபெருமானுக்கு நிறையா பேர் இதே மாதிரி கூட்டம் தான் அங்கேயும் இருக்கும். பட் அங்கே இன்னும் ஜனத்தொகை அதிகம் இல்லை. ஸோ அங்கே நிறையா கூட்டம் வருவாங்க. இங்கேயும் அதே மாதிரி இருக்கிறதுனால நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பார்க்குறேன்.
நேற்றிரவு சிவபெருமானுக்கு 1008 பால் குடங்கள் செலுத்தப்பட்ட வேளையில் 4 கால பூஜைகளில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலய நிர்வாகம் இரவு முழுவதும் உணவுகளையும் ஏற்பாடு செய்திருந்தது.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிவபெருமானின் திருவடியை இறுக்கமாக பிடித்திருக்கும் உண்மையான பக்தர்களின் உள்ளம் எதற்கும் அஞ்சுவது கிடையாது என்பதை உணர்த்தும் வகையில் மாசி மாத தேய்பிறையான இன்றைய இரவில் இந்த ஆலயமே சிவபக்தர்களால் நிரம்பி வழிவதை காண முடிகின்றது. ஏக்கமும் சோகமும் வேண்டுதலும் ஏன் மகிழ்ச்சியும் ஏந்தி நிற்கும் ஒவ்வொரு பக்தர் மனமும் இன்று இரவு முழுவதும் அந்த சிவனோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றன. இருப்பினும் சிவராத்திரி என்பது விரதம் எடுப்பது, கண் விழிப்பது, ஆலயம் செல்வது என்று மட்டும் இருந்து விடாமல் அதன் உண்மையான அர்த்தம் அறிந்து செயல்பட்டால் மட்டுமே இறைமகன் பரமேஸ்வரனின் அருளை நிறைவாக பெற முடியும். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.